ஆறாம் வகுப்பு பொருளாதாரம் பொருளியல் ஒரு அறிமுகம் பற்றி பார்ப்போம். சந்தை நுகர்வோர். கிராமங்களில் மக்களின் தேவைக்கேற்ப குறிப்பிட்ட பொருட்களை ஒருங்கிணைத்து விற்பனை செய்யும் இடம் சந்தை. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடியிலிருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருட்கள் நுகர்வோர் பொருட்கள். நுகர்வோர் பொருட்களுக்கு எடுத்துக்காட்டு அரிசி, துணிகள், மிதிவண்டிகள். டேஸ் என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வுக்கு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு தொகையாகும். சேமிப்பு. முதல்நிலை தொழில்கள் பற்றி பார்ப்போம். உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது முதல்நிலை தொழில்கள். முதல்நிலை தொழில்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் வந்துட்டு வேளாண்மை, கால்நடை வளர்த்தல், மீன் பிடித்தல், கனிமங்கள், தாது பொருட்கள், மரம் வெட்டுதல், தேன் சேகரித்தல் இவை எல்லாமே முதல்நிலை தொழில்களுக்கு சில எடுத்துக்காட்டுகளாகும். இரண்டாம் நிலை தொழில்கள். இரண்டாம் நிலை தொழில்களின் வேறு பெயர் தொழில்துறையாகும். முதல்நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களை பயன்பாட்டு பொருட்களாக மாற்றுவது இரண்டாம் நிலை தொழில்கள். வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகளுக்கு எடுத்துக்காட்டு பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல். காடு சார்ந்த தொழிற்சாலைகளுக்கு எடுத்துக்காட்டு காகித தொழில், மரச்சாமான்கள், கட்டுமான பொருட்கள். கனிம தொழிற்சாலைகளுக்கு எடுத்துக்காட்டு சிமெண்ட், இரும்பு, அலுமினிய தொழிற்சாலைகள். கடல்சார் தொழிற்சாலைகளுக்கு எடுத்துக்காட்டு கடல், உணவு பதப்படுத்துதல். கிராமங்கள் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் மகாத்மா காந்தியடிகள். மூன்றாம் நிலை தொழில்கள் பற்றி பார்ப்போம். மூன்றாம் நிலை தொழில்களின் வேறு பெயர் சேவைத்துறை தொழில்கள் என்றும் கூறலாம். தொழில்துறையில் பொருள்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருட்களை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்குவது மூன்றாம் நிலை தொழில்கள். மூன்றாம் நிலை தொழில் சேவைத்துறைக்கு எடுத்துக்காட்டு போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, வர்த்தகம், வங்கி. உலக மக்கள் தொகையில் டேஸிற்கும் அதிகமான மக்கள் நகரங்களில் வாழ்கிறார்கள். 50% அதிகமான மக்கள் நகரங்களில் வாழ்கிறார்கள். நம் தமிழ்நாட்டில் டேஸ் அளவு மக்கள் நகரங்களில் வாழ்கின்றனர். 48.45%.